அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். திருக்கணிதப்படி இன்னைக்கு இரவு பத்து முப்பத்தாறுக்கு குரு பெயர்ச்சி நடக்குது. இதில் சில ராசிகள் கண்டிப்பாக பரிகாரம் செய்ய வேண்டியது இருக்குது. அது மறுநாள் காலையில் கோயில்களில் பண்ணிக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு அர்ச்சனை செய்கிறது, விளக்கு போடுறது நல்லதாக இருக்கும். தட்சிணாமூர்த்திக்கு இதில் செய்யக்கூடியது வெறும் நவகிரக குருக்கு மட்டும்தான் இது பலன் தர மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வர ஞாயிற்றுக்கிழமையும் லைவ் டெலிகாஸ்ட் இருக்குது. அதில் சேர்ந்து அதில் பயனடைகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இன்னைக்கு தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தாறாம் தேதி, மாத கடைசி, தமிழ் மாத கடைசியில் இருக்குது. புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா இரவு மறுநாள் காலையில் ரெண்டு இருபத்தொம்போது வரைக்கும் துதியை திதி இருக்குது. அதுக்கு பிறகு திருதியை திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பகல் பதினொன்று நாற்பத்தேழு வரைக்கும் அனுஷ நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து கேட்ட நட்சத்திரம் இருக்குது. நாள் முழுக்க சித்தயோகமாக தான் இருக்குது. சுப முகூர்த்த நாளும் சுப காரியங்கள் செய்யறதுக்கு உகந்த நாளும் இருக்குது. சூரிய உதயம் காலையில் ஐந்து நாற்பத்தி மூணுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தி ஏழுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகுகாலம் பகல் பன்னெண்டு ஐந்துலேருந்து ஒன்று நாற்பது வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஏழு பத்தொம்போதுலேருந்து எட்டு ஐம்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் பத்து இருபத்தொம்போதுலேருந்து பன்னெண்டு ஐந்து வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி குரு பெயர்ச்சி நடக்குது. அதுக்கு உண்டான பரிகாரங்கள் செய்ய வேண்டிய ஒரு ராசிகள் லிஸ்ட்டை மட்டும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. குறிப்பாக மேஷ ராசி பண்ணணும். அடுத்தது கடக ராசி பண்ண வேண்டியதாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி பண்ணணும். அதுக்கு அடுத்தது ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ராசி பார்த்திங்கன்னா மேஷ ராசியும் விருச்சிக ராசியுமா இருக்குது. பார்த்து நிதானமாக செய்கிறது நல்லது. மீன ராசியும் பரிகார பூஜை செய்கிறது நல்லது. இப்போது மற்ற ராசிக்கெல்லாம் பார்க்கலாம். இது வந்து குரு பெயர்ச்சி என்ன படம் எப்போ போடலான்னு இருக்குது. அதுக்கும் உங்களோட ஆதரவு தேவை. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லா டைப் ஆஃப் வீடியோஸ் வரா மாதிரி குரு பெயர்ச்சிக்கு எப்படி பலன் இருக்கும்னு லைவ்ல சொல்கிறேன். இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு துணிவு, ரிஷப ராசிக்கு தனம், மிதுன ராசிக்கு நன்று, கடக ராசிக்கு வரவு, சிம்ம ராசிக்கு புகழ், கன்னி ராசிக்கு இரக்கம், துலாம் ராசிக்கு அன்பு, விருச்சிக ராசிக்கு சஞ்சலம், தனுஷ் ராசிக்கு மேன்மை, மகர ராசிக்கு அமைதி, கும்ப ராசிக்கு புகழ், மீன ராசிக்கு அசதி. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது.
ச- அதாவது கேட்ட நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறது. அதே மாதிரி குரு பெயர்ச்சியும் நடக்குது. கொஞ்சம் கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. இப்போ மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு குழப்பம் நிறைஞ்ச நாளாக இருக்குது. பதட்டம் இருக்குது. ஈஸியாக செய்ய வேண்டிய காரியங்கள் கூட பதட்டமாக காலதாமதமாகிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் உண்டு. வியாபாரத்தில் சின்ன சின்ன சின்னதாக என்ன வேணால் பண்ணிக்கிங்க. பெரிய முதலீடுகளை தவிர்த்திங்கன்னா நல்லது. இன்றைக்கி உங்களோட செயல்களில் எச்சரிக்கையும் ரொம்பவே பொறுமையாகவும் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். சில விதமான இழப்புகளை சந்திக்க வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை தெளிவாக வச்சுக்கிட்டு குழப்பிக்காமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருக்கிறதும் நல்லதாக இருக்கும். பயணங்கள் இருக்கும். பயணங்களால் அலைச்சலும் வெறுப்பும் தான் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. புதிய முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து பொறுமையாக சூழ்நிலைக்கேற்ப புத்திசாலித்தனமாக கையாளுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கொஞ்சம் அதிகப்படியான வேலை நிலுவையில் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் தவறுகள் ஏற்படக்கூடிய நாளாக தான் இருக்கும். அதே மாதிரி உங்களோட வேலைகளை தரமாக முடித்து கொடுக்க வேண்டியது உங்களோட கடமையாக இருக்குது. திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா பெரிய பாதிப்புகள் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கிட்ட உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டு நடந்துக்கிற நாளாக தான் இருக்குது. வன்மையாக பேசுகிற மாதிரி இருக்கும். வார்த்தைகளில் ரொம்பவே கவனம். மகிழ்ச்சியை தக்க வச்சுக்க முடிஞ்ச அளவுக்கு நடந்த விஷயங்கள்லாம் பேசாதீங்க. அமைதியாகவும் பொறுமையாகவும் நாளை கொண்டு போகிறது நல்லது. சில விஷயங்களுக்கு விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் அதிகமாக செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது. தேவையில்லாத செலவுகளை கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை தவிர்க்க செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வயிற்றுல சாப்பாட்டில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அலர்ஜி மாதிரி இருக்குது. இல்லைன்னா வந்து செரிமானம் ஆகாத பிரச்சனை இருக்குது. காரம் மற்றும் எண்ணெய் பதார்த்தங்களை ச சாப்பிட்றதை தவிர்த்திங்கன்னா நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு இன்னைக்கு எல்லாமே வெற்றி தரக்கூடிய ஒரு நாள். சாதகமான பலன் தான் இருக்குது. உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் இருக்குது. அதே மாதிரி நல்ல ஒரு உங்களோட கடின முயற்சிக்கும் உழைப்புக்கும் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களோட எதிர்காலத்துக்கான சுய முன்னேற்றத்துக்கு மூலியமா நீங்கள் சீக்கிரமாக இன்னைக்கு வெற்றியை பெறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட இலக்குகளை நீங்களே அமைச்சு அதற்கு முயற்சியும் செய்வீங்க. வெற்றியும் அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல திறமைக்கேற்ப சிலருக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் இருக்குது. சுப காரியத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. பசங்க வழியில் சுப செய்திகள் வந்து சேரும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச ஒரு நாளாக தான் உங்களுக்கு இன்றைக்கி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணம், அது மூலியமாக சாதகமான பலன்கள் எல்லாமே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் தெளிவாகவும் நல்ல ஒரு பலன் தர வகையிலையும் இருக்குது.
உங்களோட திறமையை வெளிக்காட்டி நல்ல ஒரு தரத்தோட உங்களோட வேலைகளை செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட இன்னைக்கு இனிமையாகவும் அன்பாகவும் பேசி பழகக்கூடிய ஒரு நாள். சந்தோஷமான தருணங்கள் நிறைய இருக்குது. மனசுக்குள்ள திருப்தியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். நிறைவான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிங்க. ஒன் ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லா தான் இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு இன்றைக்கி நல்லாவே இருக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கண்காணித்து அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா சாதகமாக இருக்கும். சின்ன சின்ன முதலீடு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் உறுதியும் காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சிறப்பான ஆரோக்கியம் இருக்குது. சிறப்பான நாளாக தான் இருக்குது ரிஷபராசிக்கு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சி எங்கேருந்து வரும்னு தெரியாது. சுறுசுறுப்பு, வேகம், விவேகம் எல்லாமே இருக்குது. உறவினர்களோட இருந்த மனஸ்தாபங்கள் மறையும். உங்களோட தகவல், அதாவது பேச்சு திறமை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய விதத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்பு நிறையவே அமைச்சு தர மாதிரி இருக்கும். ஆன்மீக ஆன்ம ஆன்மீக சொற்பொழிவு கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்பு, கோயிலுக்கு போயிட்டு வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பக்தி பாடல்லாம் கேட்கறது இன்றைக்கி உங்களை ரொம்பவே சந்தோஷமாக வச்சுக்கிற மாதிரி இருக்குது. திருப்தியான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நண்பர்களோட ஆலோசனை சில வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் இருக்குது. சந்தோஷமான நாள். குடும்பத்தோட அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். மேலதிகாரிகள் கூட வேலை செய்கிறவங்க, அது இல்லாமல் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களோட ஆதரவு எல்லாமே இருக்குது. உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு த நேரத்துக்கு முடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு பேரும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட இன்றைக்கி அன்பாகவும் அனுசரணையாகவும் நடந்துக்குவீங்க. குடும்ப பிரச்சனை பற்றி மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாள். நல்ல ஒரு திருப்தி இருக்குது. சில பிரச்சனைகளுக்கு முடிவும் இருக்குது. சந்தோஷமான மனநிலை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போக வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு தேவையான பணம் இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சில பணத்தை ஆன்மீகத்துக்காக பயன்படுத்துறது மனசுக்கு ரொம்பவே சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. நாள் முழுக்க திருப்தியான மனநிலையோட சந்தோஷமாக நாளை கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். உங்ககிட்டயே உற்சாகம் அதிகம் இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு குடும்பத்தில் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உறவினர்கள் வருகை பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தையும் கொடுக்கும், ச ச செலவையும் கொடுக்கும், பிரச்சனைகளையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு ஓரளவுக்கு இருக்கும். ஆனால் அதையே நம்பி இருக்காமல் இருக்கிறதும் நல்லது. கலவையான நாள் தான். பெரிய மனிதர்களோட அறிமுகம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு சில விஷயத்தில் சாதகமாக இருக்கும். கூட பிறந்தவங்க ஓரளவுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பெண்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் ரிலாக்ஸாக நாள் போகிற மாதிரி இருக்குது. ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுறது மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. பாடல்கள், பக்தி பாடல்கள், சினிமா பாடல்கள், இசை சம்பந்தமான விஷயங்களை கேட்டு மன ஆறுதல் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களை நீங்களே மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. என்ன தான் ஆதரவு இருந்தாலும் அவங்களால அவங்கள நம்பி வேலையை விட்டிங்கன்னா அது பிரச்சனையில் கொண்டு போய் முடியும். உங்களோட கடின உழைப்புக்கும் செயல்திறனுக்கும் அங்கீகாரம் கிடைக்காது. அவங்க செஞ்சுட்டு பழியை உங்கள் மேலே போடுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கவனமாக சு நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் கலவையான நாளாக தான் இருக்குது. வேலையில் இருக்க பிரச்சனைகள் வீட்டில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. மனசில் ஒரு நிலையான மனநிலை கிடையாது. அது உறவில் மகிழ்ச்சியை பாதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தொடக்கிட்ட மகிழ்ச்சியாக நடந்துக்குங்க. ஜாலியாக பேச முயற்சி செய்யுங்க. நட்பாக நாளாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் சுப செலவுகள்ன்ற பேரில் வீண் விரயங்களை ஆக வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு செலவுகளை சமாளிக்கிறது ரொம்பவே கடினமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டம் இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தை பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. தியானம் செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு உறவினர்கள் வழியில் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பண விஷயத்தில் ரொம்பவும் ஜாக்கிரதை. வேலை விஷயத்தில் ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட தேவையை அறிஞ்சு உதவுறது மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பெருசாக இன்னைக்கு நாளில் எதிர்பார்ப்பு இல்லாமல் கொண்டு போக வேண்டியது அவசியம். உங்கள் மனசை அமைதியாக வச்சுக்கொள்ள வேண்டியது. அதே மாதிரி எந்த வேலை செய்யும் போதும், பயணம் செய்யும் போதும், நடக்கும் போதும் கூட கவனமாக நடக்க வேண்டியது அவசியம். காயம் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மனசில் தெளிவான சிந்தனைகளை வைங்க. தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்களை தூக்கி எறிய வேண்டியதுன்னா அவசியமாக இருக்குது. உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் உறுதியும் இன்னைக்கு தேவை. வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. சமாளிக்கவும் வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. உங்களோட கடின உழைப்புக்கும் செயல்திறனுக்கும் அங்கீகாரம் இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. தவறுகள் ஏற்படாமல் உங்களோட வேலைகளை கவனமாக செய்யுங்க. அதே மாதிரி எந்த ஒரு காயம்படாமல் அடிபடாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கிட்ட இன்னைக்கு மனசு விட்டு பேசுறதுக்கு தயங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அப்படியே உங்களால் முடியலன்னா உங்க நீங்கள் ஒதுங்கி இருக்கிறதும் அவங்க கிட்ட புரிகிற மாதிரி சில விஷயங்களை எடுத்து சொல்கிறதும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியும் பொறுமையும் கடைப்பிடிச்சிங்கன்னா நாள் கொஞ்சம் நல்லா போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு அது தேவைக்கு பத்தாத குறை இருக்குது. பணப்பற்றாக்குறை ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட தேவைகளை சமாளிக்கிறது கஷ்டமாக இருக்கும். நிதி நிலைமை கடினமாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டில் ரொம்பவே கவனம், செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஆரோக்கியமான உணவை நேரத்துக்கு சாப்பிடுங்க. நீர் அதிகமாக பருக வேண்டியது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு உற்சாகத்தையும் மகிழ்ச்சியும் காலையிலேயே கொண்டு வர மாதிரி நாள் இருக்குது. குடும்பத்தில் பணவரவு நல்லா இருக்கும். மகிழ்ச்சியாக இருக்கிற சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. உங்களோட எண்ண எண்ணங்களிலும் செயல்கள்லையும் நல்ல ஒரு தெளிவான சிந்தனைகள், மகிழ்ச்சியும் பிரதிபலிக்கிற நாளாக தான் இருக்கும். மனசை கொஞ்சம் க அமைதியாக வச்சுக்க தியானம் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் நாள் அது அமையும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கடன்களை குறைக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். கிடைக்கிற பணத்தை ப கடனை குறைங்க. செலவு பண்ணிட்டு காலியாகிட்டு ஜாலியாக விரயம் பண்ணாதீங்க. வேலையில் உங்களோட திறமைக்கு பாரா திறமைகள் பாராட்டப்படுற மாதிரி தான் இருக்கும். தொழிலில் கூட்டாளிகளோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான உறவு நல்ல ஒரு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை திறமையாக செய்கிறதுக்கான சூழ்நிலை நிறையவே இருக்குது. உங்களோட செயல்பாடும் தெளிவாக இருக்குது. திட்டமிட்ட செயல்பாடு நல்ல ஒரு அங்கீகாரத்தை பெற்றுத்தர மாதிரி இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கன்னிராசிக்கு கிடையாது. அழகாக ஜாலியாக நாளை வேலையை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நேர்ப நேர்மையாகவும் அன்பாகவும் பேசி பழகக்கூடிய ஒரு நாள். நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மனசு விட்டு சில விஷயங்களை பேசலாம். இனிமையான தருணங்களை அனுபவிக்க உதவியாக இருக்கும். சில பிரச்சனைகளுக்கும் முடிவு காணவும் எதிர்காலத்துக்கு உண்டான விஷயத்தை பேசி முடிவெடுக்கவும் இந்த நாள் நல்லாவே பலன் தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்குது. சேமிக்கிற திட்டங்களில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே மனசுக்கு திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவில் கொஞ்சம் கண்காணித்து அதிக அளவில் சேமிச்சிங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆரோக்கியமே சிறப்பாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் உறுதியும் உங்களோட நாளை வெற்றிகரமாக கொண்டு போகும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமும் அசதியும் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த விஷயத்துலையும் சுறுசுறுப்பு இல்லாத ஒரு மனநிலை இருக்குது. உங்களோட முன்னேற்றத்தில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுக்காதீங்க. சில ச செய்கிற செயல்களில் காரியங்களில் தடை தாமதங்கள் இருக்கத்தான் செய்யும். சூழ்நிலைகள் மாறிக்கிட்டே இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி உங்களை நீங்களும் மாற்றிக்கிட்டு சூழ்நிலைக்கு ஏற்ப புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டிங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்கும்.
அதே மாதிரி குடும்பத்தில் பேசும்போதும் சரி, கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத வீண் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்திலையும் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. விட்டு கொடுத்து போகிறது வீண் பிரச்சனைகளை தவிர்க்க உதவியாக இருக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகள் கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. அதனால் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட பேசுகிற திறமை பிரச்சனைகள் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பேசுகிற வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுங்க. சூழ்நிலைகளை பாதிக்காமல், உங்களோட வேலைகளையும் பாதிக்காமல் பேச்சு திறமையை சரியாக பயன்படுத்த வேண்டியது அவசியம். ஒரு முறைக்கு ரெண்டு முறை வார்த்தையை யோசித்து பேசுனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட உணர்ச்சி வசப்படுறதை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியான அணுகுமுறை, விட்டு கொடுத்து போகிறது, அனுசரித்து போகிறது உறவில் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்துறதுக்கு பயன்படுத்திக்கங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் வாக்குவாதம் விவாதம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தி பதட்டத்தை ஏற்படுத்தி நாளை முழுக்க கவலை ஒரு மாதிரி குழப்புற மாதிரி இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு வலி, தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. ஓய்வெடுக்கிறதும் தூங்குறதும் நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விருச்சிக ராசிக்கு கலவையான நாளாக இருக்குது. இது கூட பிறந்தவங்களோட இன்றைக்கி நல்லா ஒற்றுமை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்கள் நல்ல ஒரு நேர்மையாகவும் நாணயமாகவும் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கொள்கைகள்லேருந்து தளராமல் நடுநிலையோடு இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா சூழ்நிலைகள் உங்களுக்கே எதிராக மாற வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை அமைதியாகவும் பொறுமையாகவும் கொண்டு போனீங்கன்னா நல்லது. பெற்றோரோட அன்பையும் ஆதரவையும் பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருள் சேர்க்கை உண்டாகும். வேலை செய்கிறவங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்களால அனுகூலமான பலன் கிடைக்கும். தொழில் விஷயமா இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாதகமான பலன் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. க கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதன்னு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை திறமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்ககிட்ட உறுதி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பயமும் பதட்டமும் நடுக்கமும் இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு இருக்காது. உங்களோட செயல்திறனுக்கு அங்கீகாரம் கிடைக்காது. முடிஞ்ச அளவுக்கு எதையும் போட்டு மனசில் குழப்பிக்காமல் நாளை வந்து அமைதியாக கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி கொஞ்சம் கோவப்படுறதுக்கோ இல்லைன்னா எரிச்சல் படுறதுக்கோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட மனநிலை தான் அதுக்கு பிரச்சனையாக இருக்குது. உங்களோட இந்த மாதிரி அதாவது கோபத்தையும் எரிச்சலையும் தவிர்த்துட்டு நாளை கொஞ்சம் அமைதியாக கொண்டு போக முயற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இல்லை.
ஆனாலும் செலவுகள் அதிகமாக தான் இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் சேமிப்பு கரையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கவனமாக செலவுகளை கையாள வேண்டியது அவசியம். கட்டுப்படுத்துனீங்கன்னா கொஞ்சம் ச சேமிக்கலாம். இல்லைன்னா இருக்கிற பணம் அதிகமாக போக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு திருப்திகரமாக இல்லை. சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்பவே கவனம். செரிமான பிரச்சனைகள் இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு இன்னைக்கு செய்யக்கூடிய காரியங்களில் அடுத்தவங்களோட தலையீடு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. காரியங்கள் தடைப்பட வாய்ப்புகள் இருக்குது. சில பிரச்சனைகள் எழவும் வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்குது. சூழ்நிலைக்கு ஏற்ப பொறுமையாக சமாளிக்க வேண்டியது அவசியம். உங்களோட எதிர்பார்த்த இடத்துல இருந்து உதவிகள் கிடைக்கவும் தாமதமாகிற மாதிரி இருக்குது. வேலையில் பொறுமையாக நடந்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பிர வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். குடும்பத்தினர் கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. இருந்தாலும் உங்களுக்குள்ளே இருக்கிற மாற்றமான மனநிலை சில குழப்பங்களை ஏற்படுத்தும். விருப்பமான பலன்கள்லாம் எதுவும் வச்சுக்காதீங்க. நாள் போகிற போக்கில் போகட்டும்னு விட்டுருங்க. ஆன்மீகத்துக்காக பயணம் செய்கிறதுக்கு உண்டான திட்டங்களையோ முடிவுகளையோ எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. கூடுதல் பொறுப்புகளை சமாளிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அது உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பதட்டத்தை பதட்டம் வேலையில் தவறுகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை சிந்திச்சு திட்டமிட்டு பிரச்சனை இல்லாமல் தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக தனக்கூட கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதை நீக்கி பரஸ்பரமாக புரிஞ்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்களை விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் கையில் இருக்கிற பணம் ரொம்பவே ஜாக்கிரதை. பயணத்தின் போதோ இல்லைன்னா செலவு செய்யும் போதோ ப பண இழப்புக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பணத்தை கவனமாக பாதுகாக்க வேண்டியது அவசியம். விரயம் பண்ணாமல் விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு துணையோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது. அதே மாதிரி உங்களோட ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் அவசியமாக இருக்குது. நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு இன்னைக்கு எந்த எதிர்பாராத சில நன்மைகள் எங்கேருந்து நடக்கும்னு தெரியாது. திடீர் தன தனவரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசுக்குள்ள நல்ல ஒரு அமைதி இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு நாளோட விளைவுகள், செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரா மாதிரி இருக்கும். திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு உங்ககிட்ட நல்ல ஒரு மனநிறைவு நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல செய்தி வரும். நண்பர்கள் மூலியமாக எதிர்பார்த்த உதவிகள் நேரத்துக்கு கிடைக்கும். தெய்வ வழிபாடு பார்த்தீங்கன்னா மனசை ரெட்டிப்பு சந்தோஷமாக்க வாய்ப்புகள் இருக்குது. மதிப்பும் ம மரியாதையும் உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட தேவைகள், குடும்பத்தோட தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகிற மாதிரி இருக்குது. குடும்பத்தோட சந்தோஷமாக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பசங்களோடையும் இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு தன்னம்பிக்கையும் உறுதியும் நல்லாவே இருக்குது. சிறப்பாக உங்களோட வேலைகளை செய்யக்கூடிய நாளாக இருக்கும். உங்களோட பணி செய்யும் முறை நல்ல ஒரு பாராட்டுக்குரியதாக இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் உதவியாக இருக்கும். ஒரு சிலருக்கு ஊக்கத்தொகையோ இல்லைன்னா சலுகையோ வேலையில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. சரியாக கரெக்டாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட அன்பாகவும் அனுசரணையாகவும் நடந்துப்பீங்க. அதனால் நல்ல ஒரு புரிதலும் நல்ல ஒரு அந்யுன்யமும் ஏற்படுற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சி நிலவும். சில விஷயங்களை பேசவும் ம சில இனிமையான தருணங்களும் அனுபவிக்கவும் இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு உங்களோட சேமிப்பு திறமை நல்ல ஒரு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பயனுள்ள சேமிப்பு பழக்கத்தை ஏற்படுத்தி நல்ல ஒரு திட்டத்தில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். சேமிப்புக்க உகந்த நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்கள்கிட்ட இருக்கிற இன்னைக்கு தெளிவான சிந்தனைகள் மனசை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு இன்னைக்கு கலவையான நாளாக இருந்தாலும் சாதகமான பலன்கள் நிறையவே இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளை சாதகமான பலன் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட நல்ல ஒரு ஒற்றுமையும் நல்ல ஒரு மனநிறைவான புரிதலும் இருக்கும். அதனால் வியாபாரம் நல்லாவே இருக்குது. லாபம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் இந்த நெருக்கடிகள் விலகி ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்களுக்கு உற்சாகமான நாளாக கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். உங்ககிட்ட ஆர்வம் நிறையவே இருக்குது. விருப்பம் வெற்றி பெற வேண்டுன்ற மனநிலை உங்களோட நாளை உங்களுக்கு உறுதுணையாக ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த விருப்பங்கள் ஆசைகளை இன்னைக்கு நிறைவேற்றிக்க உகந்த நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் வளர்ச்சி நல்லா இருக்குது. புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வர வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செஞ்சு பாருங்கள். கிடைச்சா லாபம், இல்லைன்னா பரவாயில்லன்னு முயற்சி செய்கிறது நல்லது. எதிர்காலத்துக்கு அது ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட பக்குவமாக நடந்துப்பீங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்தி கொள்கிற நாளாக தான் இருக்குது. குடும்ப வளர்ச்சி குறித்து துணைக்கிட்ட மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமாக வெளியில் போகிறதுக்கு உண்டான நாள். அதே மாதிரி இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, மகிழ்ச்சியாக நாள் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு சிறப்பாகவே இருக்குது. அதை நீங்கள் பயனுள்ள விஷயத்துக்காக சேமிக்கிறதாகவும் பயனுள்ள விஷயத்துக்காக செலவு செய்கிறதும் மனசுக்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. இனிமையான நிலை தான் பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியம் திடமா திடமாகவும் ஸ்டேபிளாகவும் தான் இருக்கும். உங்களோட மன வருத்தங்கள் எதுவும் கிடையாது. தெளிவான சிந்தனைகள் நாளை உங்களுக்கு சிறப்பாக்கி தரும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசி என்ன மீன ராசி. உங்களுக்கு குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதம், ஏன்னா பொறுப்புகள் அதிகமாக இருக்குது, செய்ய வேண்டிய கடமைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு. எந்த ஒரு புதிய முயற்சியும் இன்றைக்கி செய்யாமல் இருக்கிறது நல்லது. செய்யக்கூடிய காரியங்களில் த இடையூறுகள் தோன்ற வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்க கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. அதே நேரத்தில் கவனம். தொழிலில் இருந்த தடைகள் கொஞ்சம் மாறையத்துக்கும் மனசுக்கு நிம்மதியை தரணும்னா தெய்வ வழிபாடு இன்றைக்கி அவசியமாக இருக்குது. உங்களோட அணுகுமுறை பார்த்தீங்கன்னா எங்கே இருந்தாலும் யதார்த்தமாகவும் அதே மாதிரி டிசிப்ளின்டாகவும் இருந்தீங்கன்னா நல்லது. ப சிலருக்கு பார்த்தீங்கன்னா பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அது மூலிமா அலைச்சலும் பதட்டமும் இருக்குது. விழாக்களில் கலந்துக்க முயற்சி செய்யுங்க. அது உங்களுக்கு ஆறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை செய்யும் போது ரொம்பவே கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. அது மூலிமா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நேரத்துக்கு முடிக்க முடியும். இல்லைன்னா பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. மனசை பதட்டப்படாமல் ஒருநிலைப்படுத்தி உங்களோட வேலைகளை கரெக்டாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட பேசும்போது ரொம்பவே கவனம். சின்ன சின்ன வார்த்தைகள் கூட கவனம் இல்லாமல் சிதறாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பேசுறதுக்கு முன்னாடி என்ன பேசுகிறோன்றத அதோட பின்விளைவுகளை யோசித்து பேசுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நிதி நிலைமை மகிழ்ச்சியாக இல்லை. இழப்புகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. நல்ல ஒரு தூக்கம் தூங்குறதும் நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வர லைவ் டெலிகாஸ்ட்டுக்கு உண்டான முயற்சியில் நீங்கள் பங்கு எடுத்துக்கிறதுக்கு முடிச்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன் நிறைய வியூவர்ஸ் வந்தாங்கன்னா நிறைய டைரக்டான லைவ் பலன் சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கூடிய விரைவில் ராகு கேது பயிற்சியும் நடக்க இருக்குது. அதாவது மே பத்தொன்பதாம் தேதி திருக்கணித பதி படி ராகு கேது பயிற்சியும் நடக்குது. ஸோ இருபதாம் தேதி வரும்போது அந்த மூணு கிரகமும் எப்படி இருக்குன்றதை வச்சு அதோட பார்வைகளை பலன்களை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக பலன் சொல்கிறத விட உங்களோட தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும், தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எப்படி இருக்குன்றத சொல்கிறது நல்லா இருக்குது. அது நல்ல ஒரு பலனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் ஷேர் நல்ல ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.